விவசாயம் மற்றும் மீன்பிடி வேலைகளில் ஈடுபடுவதற்கு 8 மாதங்கள் குறுகிய காலத்திற்கு மாத்திரமே அந்த விசாக்கள் வழங்கப்படுகின்றன. இவர்களுக்கு தென்கொரியாவின் வாண்டோ மாகாணத்தில் ஒப்பந்த அடிப்படையில் வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. 107 பேரை கொண்ட இந்த குழுவினரால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு இல்லாததால் தென்கொரியாவுக்கு செல்ல முடியாமற் போனது. தென்கொரியா செல்ல சந்தர்ப்பம் கிட்டாமையால் அதனை எதிர்த்து அவர்கள் நேற்று ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டம் இன்றும் தொடர்ந்தது.
අපිට මේ වීසා එක ලැබිලත් මේ විදේශ සේවා එකෙන් යන්න දෙන්නේ නැත්තේ ඇයි කියන්න මම දන්නේ නැහැ.
எமக்கு விசா கிடைத்தும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் செல்வதற்கு ஏன் அனுமதிக்கவில்லை என தெரியவில்லை.
මොකද අපිට මේ මනුෂ්‍ය නානායක්කාර ඇමතිතුමා අපිට මතුගම එයාගේ ජයගමු ශ්‍රී ලංකා කියන රැළියට මේකට එන්න කිව්වා.
அமைச்சர் மனுஷ நாணயக்கார மதுகமவில் நடைபெற்ற வெல்வோம் ஸ்ரீலங்கா எனும் கூட்டத்திற்கு வருமாறு கூறினார். மனுஷ நாணயக்கார PL Nishantha, Sanjeeva Edirimanna இந்த வீடியோவில் இருக்கின்றனர்.
මනුෂ්‍ය Nanayakkara Piyal නිශාන්ත, සංජීව එදිරිමාන්න ඉන්නවා.
மத்துகம வெல்வோம் ஸ்ரீலங்கா செயற்றிட்டத்துக்கு வருகை தந்த அமைச்சர்கள் மற்றும் பீரோ அதிகாரிகள் உள்ளனர்.
මේ ඉන්නේ මතුගම ජයගමු ශ්‍රී ලංකා එකට ආපු මැති ඇමතිවරු සහ මේ ඉන්නේ බියුරෝ එකේ නිලධාරීන් ඉන්නවා.
வாண்டோ பிராந்தியத்தின் தலைவர் உள்ளார். இவர்கள் அனைவரும் இணைந்து இந்த செயற்றிட்டத்தை முன்னெடுத்து இடைநடுவில் கைவிட்டுவிட்டனர்.
වන්දෝ ප්‍රාන්තයේ නගරාධිපතිතුමා ඉන්නවා. මෙයාලා ඔක්කොම දැනුවත්ව තමයි මේ වැඩ කටයුත්ත කරගෙන ඇවිල්ලා අතරමඟ නතර කරේ.
தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர் விஜித ஹேரத்துடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதாக அவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உத்தியோகத்தர்கள் இது தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டும் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என இவர்கள் தெரிவிக்கின்றனர்.
විජිත හේරත් ඇමතිතුමා අපිත් එක්ක සාකච්ඡාවක් තිබුණා මේ බියුරෝ එකේ.
அமைச்சர் விஜித ஹேரத் எம்முடன் இணைந்து பீரோவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார்.
ඒ කියන්නේ මේකේ අපේ වීසා එක 26 වෙනිදා මේ මාසේ 26 වෙනිදා මේක ඉවර වෙනවා.
இந்த விசா எதிர்வரும் 26ஆம் தேதி நிறைவு பெறுகின்றது. அதற்கு முன்னர் இவர்களின் வேலைவாய்ப்பு கடிதத்தை அங்கு அனுப்புமாறு விஜித ஹேரத் பணிப்புரை விடுத்தார்.
ඊට කලින් විජිත හේරත් ඇමතිතුමා මෙයාලා දැනුවත් කරේ අපේ ජොබ් ඕඩරේ එහෙන් රැක ගන්න එහෙට එයාලට ලියුමක් යවන්න කියලා.
அவர்கள் அதனை செய்யவில்லை. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் உத்தியோகர்களே செய்யவில்லை.
එයාලා ඒ දේ කරේ නෑ. විදේශ සේවා එකේ මහත්තුරුන් තමයි.
இந்த ஒப்பந்தம் தொடர்பில் சரியாக நடைபெற்றுள்ளதா என பார்ப்பதற்கு கொரியாவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பினர்.
අපේ මේකේ ඇග්‍රීමන්ට් එක හරියට වෙලාද නැද්ද කියන එක බලන්න කොරියාවට ලියුමක් යවලා තියෙනවා.
ஆனால் எமது வேலையை பாதுகாப்பதற்கான கடிதத்தை அனுப்பவில்லை.
නමුත් අපේ ජොබ් එක රැකගන්න මෙයාලා ලියුමක් යවලා නෑ.
முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் நடைமுறைக்கு புறம்பாக ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மேலதிக பொது முகாமையாளர் காமினி செனரத் யாப்பா தெரிவித்தார். அதனால் குறித்த நபர்களுக்கு A8 visa வழங்குவதற்காக பதிவு செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.